வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது டிசம்பர் மாதத்திற்கான பலன்கள். ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறிப்பாக சொல்லணுன்னா, தொழிலை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கும், கொஞ்சம் சலிப்பாக தான் இருக்கும். இதுலேருந்து மாறினியா இந்த புது வருஷத்தில் எனக்கு எல்லாம் நன்மை வரணும் அப்படின்னு நீங்கள் தீர்மானமாக நினைப்பீங்க. ஏன்னா அது குறிப்பாக தொழிலில், ஏன்னா 10ஆம் வீட்டில் வந்து சனி இருக்கும்போது நமக்கு உயர்வு இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. நான் என்னுடைய இயர் பலனில் பாருங்கள், இருக்கிற 12 ராசியில் உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருக்கேன். அப்போ அவ்வளோ சிறப்புகள் இருக்குது, அதனால் அதை பற்றி இப்போ கவலைப்பட வேண்டாம். ஆனால் இந்த டிசம்பரில் வந்து ரொட்டீன் அஃபேர்ஸ் போயிட்டே தான் இருக்கும். அதே மேனேஜர், அதே எரிச்சல், அதே மாதிரி தொல்லை, இதெல்லாம் இந்த டிசம்பரில் உங்களுக்கு கண்டினியூவாக தான் ஆகிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய குரு உங்களை குடும்ப வாழ்க்கையில் ஒரு உற்சாகத்தை தருவார். பண தேவைக்கு சரியான அளவில் பணம் வந்துன்னு தான் இருக்கும். பெரிய அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பெரிய நெகட்டிவெல்லாம் எதுவும் இல்லை, பங்கமாக எதுவும் இல்லை, நன்னா தான் இருக்குன்னு உடல் ஆரோக்கியம்லாம். மனசில் முக்கியமாக தைரியம், தன்னம்பிக்கை, இதெல்லாம் பிரமாதமாக இருக்கும். ஏன்னா 3ஆம் வீட்டில் வந்து செவ்வாய், இதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. 5ஆம் வீட்டுக்குடைய புதன் 7ல் இருக்கார். சரி, காதல் அதுதான் இன்றைக்கி யங்ஸ்டர்ஸுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. அப்புறம் நீங்கள் பட போகிறது வேறு விஷயம். ஆனால் இப்போ கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், ஹனிமூன் பீரியட் சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரி காதலர்களுக்கு ரொம்ப உகந்த ஒரு காலம். உங்களுடைய காதல், உங்களுடைய திருமணத்துக்கான ஒரு முயற்சிகள், இதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் வெற்றியும் தரக்கூடிய வகையில் இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் இந்த மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய வீடு 9ஆம் வீடு, பாக்கியஸ்தானம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அப்போது எப்போவுமே நம்ம திறமை, நம்ம இதெல்லாம் வெளிப்படுத்தணும்னா செலவுகள் பெரிய காஸ்ட்லி கிஃப்ட்லாம் இப்போ வாங்கி தருவீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வேறு, இப்போ எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப தீர்க்கமாக இருக்குது, நன்னா இருக்குது. அதே மாதிரி சில நேரங்களில் இந்த புத்தாண்டை ஒட்டி ஒரு ட்ராவல் போகிறது, இது பண்ணுறது, இதெல்லாம் இருக்கும். ஸோ லைஃப் is definitely சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் தான் எல்லா போகங்களுக்கும் சந்தோஷத்தையும் தரக்கூடியவர். அவர் பிரமாதமாக இருக்கார், 9ல் இருக்கார், அப்புறம் 10க்கு போகிறார். என்ன குறை உங்களுக்கு? ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். நண்பர்களால் நிறைய ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஏன்னா 11ஆம் வீட்டில் இருக்கிறது யாருன்னா ராகு. அதனால் நிறைய எக்ஸைட்மெண்ட்லாம் இருக்குது. Life is very pleasant, very beautiful. ஆனால் தொழிலில் மட்டும் ஒரு தொல்லை இருக்குது. அதாவது என்ன, லீவ் கேட்டால் லீவ் தரமாட்டான், இந்த மாதிரிலாம் ஏதாவது இம்செல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு ப்ளஷரில் வந்து ஒரு விஷயமும் இருக்குது.
ஒருத்தரை நம்ம நல்ல ஆசை தீர திட்டி தீக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போயிட்டு டேய் அவன்லாம் மனுஷனாடா அப்படின்னு சொன்னால் உங்கள் பாரம் இறங்கும் அட்லீஸ்ட்டு. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம் தான் அது. கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு பெரிய bright future is ahead of you. இப்போ இருக்கிற நாள் நல்லா இருக்குது. Enjoy your self. ரொம்ப நல்ல period. I wish you all a very happy happy prosperous new year. Happy 2025. இது ஏகப்பட்ட புதிய ஹோப்ஸு, புதிய சிந்தனைகள், வாழ்க்கையில் வந்த சந்தோஷங்கள் அனைத்து நேயர்கள் வாழ்க்கையிலும் பெருகட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். srirangam ravi. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.